அம்மன் கோயில் ரொம்ப புகழ்பெற்ற அம்மன் கோயில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேத்தி சண்டே சண்டே அன்றைக்கி நாலு கோயிலுக்கு போயிருக்கேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நாலு கோயில் வீடியோ மறக்காமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து கரோல் பாக்கில் அம்மன் கோயிலுக்கு போயிருக்கேன். அம்மன் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். நேத்தி வந்து காலியாக தான் இருந்தது. போய் நல்லா கொஞ்சம் நேரம் பார்த்துருந்தேன். வெளியிலேருந்து பார்க்கும்போது அப்படி ரெண்டு பக்கத்துலேருந்து வந்து பார்க்குற மாதிரி தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல தரிசனம் வந்து கிடச்சிது. நவராத்திரி சமயம் சரி, இப்போ இந்த ஆடி மாதம் சரி, இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து உங்களால் போக முடியாது. அந்த அளவு வரிசையே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நிற்க வேண்டியிருந்திருக்கும். அங்கே ரோடு கடைசி ரோடு வரையும் விட்டுருவாங்க. நான் வந்து நவராத்திரி படி திரும்பி வந்து ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும் பார்க்குறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ ஆடி மாதத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்காக நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா இடமும் அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று நல்ல ஒரு தரிசனம்னு சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், ரொம்ப ஃபேமஸான வந்து ஜெண்டேவாலிமா அப்படின்னாலே வந்து ரொம்ப ஃபேமஸான. மெட்ரோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மெட்ரோ
இப்போ பாருங்கள், இந்த கோயிலுக்கு வந்து எப்போவுமே கூட்டம் அவ்வளோ இருக்கும். சக்தி வாய்ந்த அம்மன். சைடெல்லாம் வந்து நிறைய கடவுள் வந்து இருக்கார். தொடர்ந்து வந்து இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. அம்மனோட தரிசனம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபேனு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபேனாக போட்டிருக்காங்க. பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய இப்போ எல்லா இடமே அப்படி தான் வந்து போட்டிருக்காங்க. பெரிய ஃபேன் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். பெரிய ஃபேனாக ரெண்டு ஃபேன் போட்டிருக்காங்க. பிரசாதம் வந்து வந்தவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட்டில் வந்து ம ச மதிய வேளையில் போனீங்கன்னா பெரிய வந்து இதில் வந்து உங்களுக்கு வெஜிடபிள் ரைஸ் ஏதாவது வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேசரி சுண்டல் கொடுத்தாங்க. ஏதாவது கையில் கொடுக்க மாட்டாங்க, ஒரு பாக்கெட்டில் லாஸ்ட்டில் கையில் கொடுத்து விட்ருவாங்க. கிளம்புற நேரத்தில் கொடுத்துருவாங்க. பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா பாருங்கள், எவ்வளவு அலங்காரம் இருக்குது பாருங்கள்.
பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாருமே வந்து உட்காந்துருவாங்க. பொதுவாக கோயிலுக்கு போனால் உட்காந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பா கச்சேரியெல்லாம் வந்து அம்மனோட பக்த பாட்டு அப்படி நிறைய வந்து பார்த்திங்கன்னா கதைகள் எல்லாம். அப்போ வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். எல்லாருமே இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ எப்போவுமே இந்த கோயிலுக்கு போனால் இங்கே எல்லாருமே உட்காந்துருவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக கோயிலில் உட்காந்தாலே நம்ம மனசு வந்து நல்லாயிருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாலு கோயிலுக்கு வந்து நாங்கள் போனோம். இதுதான் ஃபஸ்ட்டு போன அம்மன் கோயில். நாலு கோயிலோட தொகுப்பையும் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். புதுடெல்லி நியூ டெல்லியில் உள்ள நாலு கோயில்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். நிறைய கோயில்கள் வந்து இருக்குது. கோயில் சுற்றுலா சனி ஞாயிறு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோயில்கள் எல்லா கோயில்களுக்கும் கோயில் சுற்றுலான்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லா கோயிலுக்கும் வந்து கண்டிப்பாக போயிடுவேன். மாடியில் பெரிய சிவலிங்கம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே அம்மனை பார்த்துட்டு மேலே வந்து சிவலிங்கம் பார்த்துட்டு நம்ம கிளம்பி போயிடலாம் பாருங்கள்.
மறுபடியும் வந்து பார்த்துட்டு கூட்டம் இல்லாத காலத்தை மறுபடியும் தரிசனத்துக்காக வந்து மறுபடியும் அம்மனை பார்த்தோம். கீழே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகிற அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வெளியில் வந்துடலாம். சிவலிங்கம் வந்து மாடியில் வச்சுருக்காங்க, வந்து கீழே வந்து இருக்காங்க.
இப் அம்மனோட தரிசனம் வந்து நல்லபடியாக அன்றைக்கி கிடச்சிது. ஃபஸ்ட்டு கோயில் வந்து தரிசனம் வந்து முடிஞ்சாச்சு. இந்த ரெண்டாவது கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி கோயில். போகிற வழியில் தான் வந்து பார்த்தா ரெண்டு மூணாவது வந்து பார்த்திங்கன்னா காளி கோயில், நாலாவது குருத்வாரா. அப்போ போகிற வழியில் தான் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலுக்கு எப்போவுமே போகிறது, அதனால் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பதி கோயிலுக்கும் போனோம். சாமி கும்பிடும்போது பார்த்தீங்களா ஒருத்தவங்க கத்தினாங்க, அவங்களுக்கு சாமி வந்துருச்சு. ரெண்டாவது கோயில் வந்து திருப்பதி கோயில். காளி கோயிலுக்கு போகிற வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குனால சரி திருப்பதி கோயிலையும் வந்து அங்கே வந்து அனுமதி கிடையாது. வெளியில் வந்து கோபுரம், அந்த கோலங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப அதை தான் வந்து நம்மளால் எடுக்க முடியும். உள்ளெல்லாம் வந்து எடுக்க அல அனுமதி கிடையாதுனால எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரம், இந்த ரங்கோலிலாம் எடுப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்தேன். திருப்பதி கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான கோயில். உள்ளுக்குள்ளே எடுக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து நீட்டாக ரொம்ப சூப்பராக வச்சுருப்பாங்க பாருங்கள், அருமையாக இருக்கும். எப்போவுமே வந்து வழக்கமாக போகிற கோயில் தான் வந்து திருப்பதி கோயில். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வந்து கொடுத்துட்டு தான் அந்த புளியோதரை கொடுத்தாங்க. அங்கே கேசரி சுண்டல் கிடச்சிது. இதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்த உடனே புளியோதரை கொடுத்தாங்க. அங்கே எவ்வளோ நாளும் கேட்டாலும் கொடுப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க கொண்டு போகணுன்னு சொல்லிட்டா ரெண்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காளி கோயில். காளி கோயிலுக்கு தான் வந்து போனோம். காளி கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லலாம் காளி கோயிலை.
வெங்கடாஜலபதி பாருங்கள். வெங்கடாஜலபதி காளி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து வெங்கடாஜலபதி வச்சுருக்காங்க. சிவன் எல்லா கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்கார கோயில் சிவன் வந்து வச்சு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் முடிஞ்சு விட்டு சின்ன கோயில் தான், ஆனால் சக்தி வாய்ந்த காளியம்மன், சக்தி வாய்ந்த. முடிஞ்சிடுச்சு. வாசல்லேருந்து வந்து எடுத்தேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நேராக வந்து நாலாவது கோயில் குருத்வாரா. இதுக்கு அடுத்தது அந்த கோயில் தான். அந்த கோயிலில் எப்போ வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. ரொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜியும் வந்து போடுவாங்க. எப்போ வந்து எவ்வளோ நாளும் வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நேராக வந்து அடுத்தது அந்த கோயிலில் போய் வந்து சாமியை தரிசனம் பண்ணோம். உள்ளே வந்து அங்கே அனுமதி கிடையாது. நீங்கள் வெளியிலேருந்து வேணால் வந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த குளத்து பக்கம்லாம் எடுக்க விட மாட்டாங்க. அதேமாதிரி சமயம் கோயிலுக்குள்ளேயும் வெளி பக்கம் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை வந்து பேக்குள்ளே போட்டாச்சு. அப்புறம் வெளிப்பக்கம்லாம் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு இடத்துல எடுக்கக்கூடாது. குளத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து எடுக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கலர் கலராக நிறைய மீன்கள் வந்து இருக்குது. எக்கச்சக்கம் மீன்களை வந்து அங்கே பார்க்க முடியும்.
பாருங்கள், கலர் கலராக மீன் வந்து நிறைய. இப்போ வந்து எல்லா கோயிலுமே இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுருக்காங்க. காலை வந்து நம்ம கொஞ்சம் அல க அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். வெளிப்பக்கம் வர்ற இதில் வந்து அதே மாதிரி இங்கே கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் கட்டுற வந்து அங்கேயே வந்து துணி வந்து வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நம்ம கட்டிட்டு போகலாம். முக்காடு போடுறவங்க, புடவை உடுத்துனவங்க அதிலே போட்டுப்பாங்க. மற்றபடி இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்கும். அதை எடுத்து நம்ம கட்டிட்டு திரும்பி போகும்போது அதை போட்டு போயிடலாம். அப்படியே வந்து திரும்ப வரும்போது இங்கே குளம் இருக்குது, பெரிய குளம். அந்த குளத்தை நம்ம சுற்றி வரலாம். அங்கே கலர் கலராக பெரிய பெரிய மீன்கள் இருக்குது. நிறைய பேர் குளிக்கவும் செய்வாங்க. லேடிஸ் கூட குளிக்கலாம். பக்கத்துலேயே வந்து ரூம் வச்சுருக்காங்க. ஹெல்ப்புக்கு வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. தண்ணி வந்து வாளியில் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. குள குளிப்பாட்டி விட்றாங்க. இப்படி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளெல்லாம் வந்து இந்த கலர் மீனை வந்து பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். நிறைய வந்து பெரிய பெரிய கலர் மீன் வந்து இதில் நிறைய எக்கச்சக்கம் இருக்குது. நிறைய பேர் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாளியில் வந்து தண்ணியெல்லாம் வந்து எடுக்க நிறைய ஆட்கள் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து எடுத்து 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 ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப ஆழத்துக்கு போகக்கூடாதுன்னு அப்படியே கரையிலே உட்காந்து அப்படியே முன்னாடியில் மொதல் படியில் உட்காந்து வந்து நிறைய பேர் குளிக்கிறாங்க. நாலு கோயிலோட தரிசனம் வந்து முடிஞ்சாச்சு. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாலு கோயில் வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே எப்போவுமே வந்து சாப்பாடு போடுவாங்க. அங்கே வந்து ரொட்டி ரொட்டி ஒரு சப்ஜி போடுவாங்க. நாலு எவ்வளோ நாளும் வந்து நீங்கள் கேட்டால் வந்து அவங்க போடுவாங்க. பெருமாள் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரொட்டியும் கொஞ்சோண்டு வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
இந்த வீடியோ வந்து ரசித்து பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் போடுங்க. என்ன கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களுக்கு நான் சுற்றுப்பயணம் போய்கிட்டே தான் இருப்பேன். அது இந்த வருஷம் வந்து நிறைய இடத்து இப்போ வந்து இந்த மாதம் வந்து ஹைதராபாத் போக போகிறேன் இன்னும் பத்து நாளில். ஆனால் நிறைய கோயில்கள் கோயில் கோயிலாக வந்து போகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோயில். அதனால் நிறைய கோயில்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் போக போகிறேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.